பிதாவுக்கும் தேவனுக்கும் ரெண்டு வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த பைபிளில் ஒரு இது எழுதப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே உங்களுக்காக தந்தருளினார் அப்படி எழுதியிருக்கு. இதோ இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் அப்படி எழுதியிருக்கு. இப்போ உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு நாஸ்திகர்கள் கூட்டம், ரொம்ப பிரபலமான கூட்டம், அதாவது லிட்மஸ், எஸ்என்எஸ் இப்படியெல்லாம் இருக்குது. அது ஒரு பெரிய கூட்டங்கள். அவங்களுடைய கேள்வி, அவரே பிள்ளைய கொடுப்பாராம், அவரே அந்த பிள்ளைய சாப்பிடுவாராம், அப்படி அவரே கொடுத்து அவரே சாப்பிட்றதுனால என்னையா நாடகம் இது? அவர் கடவுளே உங்களுக்கு தருவாராம், உங்களுக்கா தந்தார்? இப்படியெல்லாம் பல கேள்விகள், பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் உண்டு பண்ணுகிறார்கள். பிரச்சனையானதல்ல, நீங்கள் அதை நம்புகிறீங்களே, உங்களுக்கு ஒரு விவரம் இல்லையா, அது என்னது, அது ஒரு நாடக கூத்து மாதிரியெல்லாம் இருக்குது அப்படியெல்லாம் கேட்டு விமர்சனம் பண்ணுறார்கள். நீங்கள் அந்த இதில் போய் பாருங்கள், லிட்மஸ், எஸ்என்எஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தா உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் தெரியும். உலகத்தில் உயர்தரமான கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஆன்மீகத்தில் இருந்தால் மட்டும் போதாது, அதையெல்லாம் தெரிய வேண்டும் என்கிறதற்காக இதை சொல்லுகிறேன். அதில் உள்ள வேறுபாடுகள், இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு எல்லாரும் இதில் அடிப்படையில் இருக்கிற அவ்வளோருமே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதற்கு மேற்பட்ட நிலையில் இப்போ நானும் ஒரு காலத்தில் அதில் இருந்ததுனால எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு மேலே போகணுன்னா அவங்களையும் தாண்டி யோசிக்கும் போது தான் தெரியும். அப்போ தான் அதில் வேறுபாடுகள் தெரியும். இதில் சொல்ல வந்தது என்னென்னா, பிதாவுக்கும் தேவனுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. அவர் தேவனாக இருக்கும்போது இந்த 7 ஒளிகளாக மாறிவிடுவார். 7 ஒளிகளாக மாறி அவர் ஒரு எதிரித்தனத்தோடு வருவார். அதே இதில் பிதாவாக மாறும்போது அவர் இந்த தெய்வத்துக்கு அந்த பக்கத்தில் போய்விடுவார். மறுபக்கத்தில் போயிருந்து ஒரு குடும்ப நிலையில் இருக்கிற பிதாவாக மாறிவிடுவார். இப்போ இவர் பலி கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? உங்களுக்காக பலி கொடுக்கும்போது இந்த 7 கடவுள்கள் இருக்க 7 கடவுள்களுக்கும் தான் அதை கொடுக்கிறாரே தவிர அவர் தனக்கு அதை வாங்கவில்லை. பலி கொடுக்குறாங்க. இப்போ அந்த பலியாடு தலையில் 7 கொம்புகளும் 7 கண்களோடு இருக்குது. அது வரும்போது அதற்கு முன்னதாக இருந்த 7 ஆவிகளை காணவில்லை. இப்போ இந்த பலியை வாங்கினது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஆடை யாருக்கு பலி கொடுத்துருக்குன்னா இந்த 7 கடவுள்களுக்கும் இந்த 7 ஒளிகளுக்கும் தான் பலி கொடுத்துருக்கு. பலிபீடத்தில் நீங்கள் ஒரு பலி செலுத்தும் போது அதன் 4 கொம்புகளிலும் அந்த இரத்தத்தை தேய்க்க வேண்டும். அந்த விளக்குத்தண்டில் 7 தரம் தெளிக்க வேண்டும்.
கருவறைக்குள் போய் 7 தரம் தெளிக்க வேண்டும். இப்படி 7 தரம் 7 தரம் தெளிக்கிற 7 பேருக்கும் தான் பலியை கொடுத்துருக்காங்க. இந்த 7 பேருடைய அனுகிரகம் இல்லாமல் யாருமே நித்திய ஜீவனை பெற முடியாது. இப்போ இங்கே பலியை கொடுத்தாச்சு. பலியை கொடுத்ததோட அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் அவர் சிலுவையிலே உரிந்து கொண்டார் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதி வச்சிருக்கு. பலினால இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. அவர் சிகப்பு ஆடை அதுக்கெல்லாம் இருக்குது. இப்போ சிகப்பு நூலை பலியில் செலுத்துவாங்க. இவர் சிகப்பு ஆடை விடுத்திருந்தார். அது பலி சம்பந்தமான அறிவு உள்ளவங்களுக்கு தான் அது புரியும். மற்றவங்களுக்கு இது அது தேடாதவங்களுக்கு தெரியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனால் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த பிதாவானவர் அவர் பலி வாங்குகிறவர் அல்ல, மனிதர் கைகளினால் பணிவிடை கொள்ளுகிறவர் அல்ல. பிதா என்பவர் எந்த மனுஷனை துன்பப்படுத்துறதுக்கு அவருக்கு நோக்கம் அல்ல. எல்லா மனுஷனும் மீட்கப்பட வேண்டும் என்று நினைப்பார். எப்படி மீட்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது தான் வேலை. அந்த எப்படி மீட்கப்படும் என்று வேண்டும் என்று இருப்பது இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. இரத்தம் என்பது மனிதனுடைய உயிராக இருக்கிறது. பாவம் செய்த எல்லா உயிர்களும் சாக வேண்டும். பாவம் செய்கிற எல்லா உயிர்களும் செத்து போனால் உயிர்களே இல்லாமற் போய்விடும். அப்படி பார்த்தா உலகத்தில் எந்த உயிர்களுமே இருக்காது. அப்போ இதுக்கு ஒரு மீட்பு பொருளை தர வேண்டும், மீட்கும் பொருள். அந்த மீட்கும் பொருளுக்காக அவர் அவருடைய குமாரனையே அனுப்புகிறார். இப்போ இந்த சித்தாந்தம் பிதாவை சம்பந்தப்படுத்தி தான் வரும். ஏன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இந்த ரெண்டையும் வெளிப்படுத்துவார். பிதாவையும் வெளிப்படுத்துவார், தேவனையும் வெளிப்படுத்துவார். தேவனா வரும்போது அவருக்கு கட்டுப்பாடுகள் வந்துடும். பிதாவா இருக்கும்போது கட்டுப்பாடுகள் இருக்காது. இப்போ கானானிய ஸ்திரீன்னு ஒரு பெண் இயேசுகிட்ட வந்து கேட்குறா, என் மகள் பிசாசின் தொல்லையினால் வேதனைப்படுகிறாள், காப்பாற்றுன்னு. அவர் சொல்லுவார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்லம்பார். அடுத்தது தேவாலயத்தில் போய் அடித்து உடைப்பார். உடைக்கும்போது என் பிதாவின் வீட்டை கள்ளர் குகையாக்கினீர்கள்பார். அப்போ அங்கேயும் பிதா இருக்கிறாரு, அது தேவன் ரூபத்தில் இருக்கிறாரு. இதுவும் இந்த ஒரு வேறுபாடு வர சில தேவன் ரூபத்தில் இருக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் வருவாருன்னா, அவர் உயிர்த்தெழுந்து இருக்கும்போது மார்த்தாள் அவரை தொடப்போகிறாள். போகும்போது என்னை தொடாதே, நான் என் பிதாவினிடத்தில் போகவில்லை அப்படிம்பார். சொல்லிட்டு சொல்வார், நான் என் தேவனும் உங்கள் தேவனுமானவரிடத்திலும் என் பிதாவும் உங்கள் பிதாவுமானவரிடத்தில் இன்னும் போகவில்லை என்பார். அப்போ இந்த தெய்வங்கிற சித்தாந்தம் எதுக்காக வைத்திருக்கு? சொன்னோம்ல, எதிரும் புதிரும், ஒரு நல்லதும் கெட்டதும் எதிரும் புதிரும் இல்லை என்றால் ஒருவருக்கு நாலேஜ் வளராது. இந்த ஜாதகத்தில் இதை பார்த்தா ஒரு மந்த புத்தியை பார்க்கறது கண்டுபிடிப்போம். எல்லா நல்ல கிரகங்களாக தனித்தனியாக சேர்ந்து இருந்தால் அவன் மந்த புத்தியாக தான் இருப்பான். ஒரு நல்ல கிரகமும் ஒரு கெட்ட கிரகமும் சேர்ந்திருந்தால் அவன் ரொம்ப புத்திசாலியாக இருப்பான். அப்போ புத்திசாலித்தனத்திற்கு ஒரு எதிரித்தனம், ஒரு ஹீரோ இருக்குது, ஒரு வில்லை இருக்கான், ஒரு எதிரி ஒரு வில்லை, எல்லாருமே இந்த மாதிரி தான் வாழ்க்கை நம்ம அறிவு ஞானம் அடைய இங்கே வச்சிருக்கு. இப்படி எல்லாம் ரெண்டு ரெண்டாக வச்சிருக்கு.
ஆனால் பிதாவின் பார்வை எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இயேசு பிதாவை முத முத அறிமுகப்படுத்துகிறார். அவர் பூரண சர்க்குணராக இருக்கிறார். இப்போ பைபிளில் அந்த பக்கம் பார்த்தா, தன் அக்கிரமத்திலே துணிந்து நடக்கிறவனுடைய உச்சந்தலை அவர் உடைப்பார், உன் சத்துருக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் படுத்துவார். அப்போ ஒரு பக்கம் வச்சு ஒரு சத்ரு அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வர இவர் சொல்லுகிறாரு, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் அப்படிங்கிறார். அப்போ அந்த பழைய ஏற்பாடில் இருக்கிற நிறைய வாக்கியங்கள் எல்லாம் திருத்த வேண்டியது வரும், அது திருத்தக்கூடாது. அப்போ தெய்வத்துக்கும் பிதாவுக்குமான என்ன வேறுபாடு என்ன? தெய்வத்தோடு நீங்கள் தேவனோடு போகும்போது அதனால் என்ன ஆகுறீங்க, பிதாவோடு வரும்போது என்ன ஆகுறீங்க? தேவனோடு நீங்கள் போகும்போது அங்கே நித்திய ஜீவன் உண்டாகும். பிதாவோடு நீங்கள் வரும்போது அதுக்கு பரிகாரம் பண்ணியிருக்க வேண்டும். இவர்கள் விட மாட்டாங்க. அந்த பிதாவுக்கு முன்னுக்கு 7 பேரும் தடுத்துட்டு நிற்கிறாங்க, எங்கேயும் போக முடியாதுன்னு. இவர் சொல்றாரு, என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். இப்படி உள்ளுக்குள்ள இருக்கிறத நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் குழப்புறதுக்காக இல்லை, குழம்பணும், குழம்பி தெளியணும். குழம்பி தெளிஞ்சாதான் நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த தேவனுக்கும் பிதாவுக்கும் வித்தியாசம் உண்டு. தேவன் என்று வந்துவிட்டால் அவருக்கு எதிரிகள் உண்டாகிவிடும். ஆனால் பிதா என்று வந்துவிட்டால் எதிரிகள் உண்டாகாது. இப்போ பைபிளில் எழுதியிருக்கு, போக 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 தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போகும், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஒளிந்து போகும், அன்பே இறுதி வரை நிலைத்திருக்கும். நிறைவானது வரும்போது குறைவானது விலகிவிடும். இந்த குறைவானது வேதங்களாக கொடுக்கப்பட்டதெல்லாம் குறைவுள்ளவைகள், அதில் அறிவு தான் இருக்கிறது, உங்களை சீர்திருத்துகிற ஆயுதங்கள் இருக்கிறது. ஆவி வரும்போது இதெல்லாம் மாறிவிடும். அன்பு வரும்போது எல்லாவரையும் வேறு கண்களோடு பார்ப்போம். உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கடவுள் இப்படி ஒருவனை படைத்திருக்கிறார், இப்படி ஒருவரை படைத்திருக்கிறார், இப்படியும் ஒருவரை படைத்திருக்கிறார் என்று எல்லா பேருடைய வேறுபாடுகள், நாஸ்திகர்களுடைய செயலை பார்த்தாலும் அது விருப்பமாக தான் இருக்கும். ஏன்னா கடவுள் இப்படியும் படைத்திருக்காரு. எதிரிகளை பார்த்தா நல்லா படைத்திருக்காரு, எதிரிகளும் நல்லாக சண்டை போடுகிறார்கள், அன்பு செய்கிறவன் நல்லாக அன்பு செய்கிறார்கள். இப்படி எல்லாவரும் தேவைதான் அப்படிங்கிறத கரெக்டாக பார்க்கக்கூடிய கண், ஒரே தேவன் பிதா ஒருவரே அப்படிங்கிற அந்த கண் வந்த பிறகுதான் எல்லாவரையும் நேசிக்க முடியுமே தவிர, தேவனோடு தேவன் பார்வையில் இருந்தால் எல்லாவரையும் நேசிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு எல்லைக்கல் வந்துடும், இவ்வளவுதான், இது இந்து, இது கிறிஸ்தவன், இது முஸ்லீம்னு ஒரு எல்லைக்கல்லை போட்டு பிரிச்சிருவாங்க. அதனால் பிதா என்கிற தத்துவத்தை எல்லாரும் தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காகத்தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்ததில் பார்க்கலாம்.